ஒரு என்னங்க, ஒரு புருஷன் கூட ஒரு குடும்பத்துக்குள்ள வாழ்கிறவள ஒரு பொண்ணையவே இந்த போடு போடுறாங்களே, நீங்கள் யோசிச்சு பாருங்க. நம்மளையவே இந்த போடு போடுறாங்கன்னா, கணவனை இழந்தவங்க இல்லைங்களா? இல்லை விட்டுட்டு போனவங்க, தனியாக கஷ்டப்பட்டு பிள்ளைகளை வளர்க்குறவங்களையெல்லாம் என்னென்ன பேச மாட்டாங்க யோசிச்சு பாருங்க. அவங்க நிலமையெல்லாம் யோசிச்சு பாருங்க. ஈஸியாக பேசிடுறாங்க. என்னங்க நிஜமாலுமே இது என்ன சோறு தான் திங்கிறாங்களா, இல்லை சோத்துட்டு போட்டு வேற ஏதாவது திங்கிறாங்களா? தான் மட்டுமே நல்லா இருக்கணும், தான் மட்டுமே அழகா இருக்கணும், தான் மட்டுமே நல்ல துணிமணி போடணும். அடுத்தவங்க போட்டால் அப்படியே வயிறு கீரெல்லாம் எரியுது. என்னங்க குளத்தாச்சியாட்ட வயிறு வந்து உப்பிக்குது. என்னங்க அதாவது வந்து அடுத்தவங்க பார்த்து எப்பவுமே பொறாம படக்கூடாதுங்க. போட்டி போடலாம், சரிங்களா? அவங்கள மாதிரி நம்மளும் போடணும் அப்படின்னு ஆசைப்படலாம், தைச்சு போடலாம், என்ன வேணா பண்ணலாம். அதை விட்டு போட்டு அவன் குதிரை மேலே ஏறுறான் நம்ம ஏறணும் அப்படின்னு எப்பவுமே ஒரு பொறாம படக்கூடாதுங்க, சரிங்களா? ஆனால் அந்த பொறாமை எப்போ போடுறாங்களோ அப்போதாங்க அவங்க வாழ்க்கையில கொஞ்சம் நல்லா இருப்பாங்க. என்னங்க பார்க்கறக்கு மேலோட்டமாக பார்க்கறக்கு நல்லா இருக்கிற மாதிரி தான் இருக்கும், சரிங்களா? நம்ம அடுத்தவங்களை எப்படி நம்ம பேசுகிறோமோ அதே மாதிரி தான் நம்மளை பேசுறதுக்கு, நம்ம ஒருத்தர் பேசுகிறோம்னா நம்மளை பேசுறதுக்கு ஒரு நாலு பேர் நம்மளுக்கு பின்னாடி இருப்பாங்க, பார்த்துக்கோங்க. அது இந்த வீடியோ பார்க்குறேன் நிஜமாலுமே யாராவது அப்படி இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு சொல்கிறேன், உங்கள் புத்திகளை மாற்றிக்கோங்க, சரிங்களா? இது ரொம்ப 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 கெட்ட புத்திங்க, கீழ்த்தரமான புத்திங்க, சரிங்களா? இதை சொல்கிறதுக்கு அந்த பதிவு, சரிங்களா? பாய்ங்கோ.